கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி ஏழாவது மாநாட்டில் மா சாகுபடி உள்ள இடங்களில் அரசு சார்பில் மாங்கூழ் தொழிற்சாலைகள் அமைத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இருபத்தி ஏழாவது மாநாடு நடைபெற்றது. தமிழ்நாடு விவசாய சங்க மாநில துணைத் தலைவர் லகுமையா தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டிற்கு விவசாய சங்கத்தின் மாவட்ட தலைவர் சிவராஜ் முன்னிலை வகித்தார். இந்த மாநாட்டிற்கு மாநில தலைவர் காசி விஸ்வநாதன் மற்றும் தளி சட்டமன்ற உறுப்பினரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளருமான ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட உள்ள தீர்மானங்கள் குறித்து விளக்க உரையாற்றினார்கள். மேலும் இந்த மாநாட்டின் போது மா விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், விலையின்றி பாதிக்கப்பட்டுள்ள மா விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் நிவாரணம் வழங்க வேண்டும், மா விவசாயிகளை காப்பாற்றும் வகையில் அரசு சார்பில் மாங்கூழ் தொழிற்சாலைகள் ஏற்படுத்தி மா விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றப்பட வேண்டும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து விவசாய பொருட்களை நாசம் செய்து வரும் காட்டு யானைகள் அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டும். யானைகளால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்குவதோடு யானைகளால் பலியான குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு விரைவாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன. மேலும் இந்த மாநாட்டின் போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த ஒன்றிய செயலாளர்கள் ராஜ், நகர செயலாளர் ஒவேத், மாநில குழு உறுப்பினர் சுந்தரவள்ளி, சின்னசாமி, பழனி, கண்ணு, மாதையன், மூர்த்தி, சிவநாதன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பேட்டி ராமச்சந்திரன் எம்எல்ஏ.
மாவட்டம் என்பது விவசாயத்தை முழுமையாக நம்பியுள்ள ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தில் தமிழ்நாட்டிலேயே அதிக அளவு சுமார் முப்பத்தைந்தாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் மா சாகுபடி செய்யப்படுகிறது. அந்த மா சாகுபடிக்கு விவசாயிகளுக்கு உரிய விலை என்பது மா மா பழத்திற்கு இன்றைக்கு கிடைக்கவில்லை. ஆகவே இன்றைக்கு விவசாயிகள் கடுமையான நெருக்கடிக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆகவேதான் அந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே ஏற்கனவே போராட்டங்கள் நடத்தி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கூட கடிதம் அனுப்பி வைத்து கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். அதே போல சப்சிடி பக்கத்தில் ஆந்திராவில் ஒரு கிலோவுக்கு நாலு ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலும் ஒரு கிலோ மாம்பழத்துக்கு அரசின் சார்பாக மானியம் ஐந்து ரூபாய் தர வேண்டும். அதே போல அரசின் சார்பில் மாங்கூழ் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைத்தால் இந்த பகுதியில் விவசாயிகளுக்கு மாம்பழங்களுக்கு அதிக விலையும் கிடைக்கும். அதே போல உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்கத்துக்கு கூட அதிக அளவு அந்நிய செலவாணி கிடைக்கும். ஆகவே மாங்கூழ் தயாரிக்கும் தொழிற்சாலையை அரசின் சார்பாக ஏற்படுத்தி தர வேண்டும். அதே போல இந்த பகுதி நெல், வாழை, கரும்பு, தக்காளி உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்துகின்றன. அதற்கு உரிய நிவாரணம் என்பது கிடைப்பதில்லை. அதே போல மனிதர்களை தாக்கி, யானைகள் தாக்கி மனித உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. அதற்கு கிடைக்கின்ற நிவாரணம் என்பது போதுமானதாக இல்லை. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூட குறைந்தபட்சம் முப்பதாயிரம் ரூபாய் மனித உயிரிழப்புக்கு தர வேண்டும். அதே போல அந்த விவசாயியுடைய பயிர் சேதத்துக்கு ஒரு ஏக்கருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் தர வேண்டும். அதே போல யானைகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு வராதவாறு சோலார் மின்வேலிகள் அமைக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலும் அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறோம். அதையும் அரசு நிறைவேற்ற வேண்டும்.